ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். வருகின்ற ஏகாதசி என்று நீங்கள் இந்த மூணு பொருளை மட்டும் மற்றவங்களுக்கு தானம் பண்ணணுமாங்க. நம்ம எந்த ஒரு நாளில் இந்த ஒரு தானத்தை பண்ணுறதா இருந்தாலுமே இந்த March இருபது முடிவதற்குள்ள நீங்கள் இந்த ஒரு தானத்தை மட்டும் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அதிக அளவில் வெற்றிகள் வந்து நடக்கும். இது காஞ்சி மகான் மகா பெரிவா ஏற்கனவே அவருடைய பக்தரிடம், அவரை சந்திக்க வந்த அனைத்து பக்தர்களிடமும் கூறிய ஒரு எளிய வழிபாடு. இதை நீங்களும் பண்ணிட்டு வாங்க. இப்படி நீங்கள் பண்ணிட்டு வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும். முக்கியமாக உங்களோட குடும்பம் ஓகோன்னு மாறுவதற்கும் இந்த ஒரு பரிகாரமானது பயன்படும். எனவே தவறாமல் இதை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை வேற லெவலுக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு பரிகாரத்தோட பலனானது இருக்கும். எனவே தவறாமல் இந்த ஏகாதசியில் நீங்களும் இந்த ஒரு பொருளை தானம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவங்களையும் இதை பண்ணிட்டு வர சொல்லுங்க. ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு வந்து இருக்கட்டும். நம்ம எந்த ஒரு நாளில் இந்த பொருளை தானம் செய்கிறதை விடவும் இந்த ஏகாதசியில் பண்ணுறதுனால நமது குடும்ப கஷ்டங்கள் வந்து தீருமா, எவ்வளவு கடன் இருந்தாலும் அது வந்து குறைந்து விடும். முக்கியமாக நம்மளுடைய பணம் வந்து நமக்கு அதிக அளவில் பெருகும், பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அதுக்கு நம்ம ஏகாதசியில் இதை மட்டும் பண்ணிட்டு வரணுமா. அதுவும் முக்கியமாக இந்த இருபதாம் தேதி வருகின்ற இந்த மிகவும் நல்ல ஒரு நன்மையான ஏகாதசியில் இந்த மூணு பொருளை மட்டும் நீங்கள் தானம் பண்ணுங்க. அப்படி இந்த மூணு பொருள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, முதலாவதாக அனைவருக்குமே ரோட்டு ஓரங்களில் தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ யாராச்சும் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் இந்த ஒரு தானத்தை தெரியாதவங்களுக்கு பண்ணாதான் மிகவும் நல்லது. தெரியாமல் ரோட்டு ஓரங்களில், அதாவது ட்ரெஸ்ஸே ட்ரெஸ்ஸுக்கே வழி இல்லாமல் கிழிந்த நிலையில ஆடைகளை உடுத்திட்டு வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களால் முடிந்த ஒரு ஆடைகளை வந்து வாங்கி கொடுக்கணும். ஒரு சட்டையோ அல்லது ஒரு சாரமோ அல்லது ஒரு சேலையோ உங்களால் எதை வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆடையை வந்து வாங்கி கொடுக்கணுமா. முக்கியமாக நீங்கள் ஏகாதசி என்று ஆடைகளை வாங்கி கொடுக்கறதுனால அதிக அளவில் உங்களுடைய குடும்ப கஷ்டங்கள் வந்து தீருமா. நீங்கள் நினைத்தது எதுவாக இருந்தாலும் அது வந்து நடக்குமாங்க. எனவே தவறாமல் ஏகாதசியில் உங்களால் முடிந்த அளவுக்கு சிறிய துணியாவது ஒரு இரநூறுவாய்க்கோ முந்நூறுவாய்க்கோ நீங்கள் ஏதாவது ஒரு துணியை மட்டும் வாங்கி கொடுத்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும். உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களும் இதனால மிக அதி அதிக அளவில் நன்மைகளை வந்து பெறுவார்கள். இரண்டாவதாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அன்னதானம் பண்ணணும். உங்களால் ஒரு நபருக்காவது அந்த நாளில் அன்னதானம் பண்ணணும். ஒரு ஐந்து இட்லியோ நாலு இட்லியோ வாங்கிட்டு போய் ரோட்டு ஓரங்களில் இருந்தவங்களுக்கு கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா அவ்வளோ என்னால் பண்ண முடியாதுன்னு கூறுபவர்கள் எறும்பு புற்றுக்காவது நீங்கள் உணவை வந்து அளிக்கணும். இது வந்து இரண்டாவது. மூன்றாவது நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, மூன்றாவதாக நீங்கள் அனைவரின் வீட்டிலுமே சர்க்கரை இல்லைன்னா மண்டை வெல்லம் ஏதாச்சும் இருக்கும். இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்றையாவது நீங்கள் அடுத்தவங்களுக்கு தானம் பண்ணணுமா? அது வீட்டுக்கு அருகில் இருக்கவங்களோ அல்லது இல்லாதவங்களுக்கோ, இல்லாதவருக்கு நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா முக்கியமாக அந்த இனிப்பான சுவையாக இருக்கக்கூடியதை நீங்கள் எதை வேண்டுமானாலும் தானம் பண்ணலாமா? இது அனைத்துமே நீங்கள் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் விடியற் காலையில் எழுந்த உடனே பண்ணிட்டு ஏகாதசியில் பண்ணீங்க அப்படின்னா அதிக அளவில் உங்களுக்கு வெற்றி வந்து கிடைக்குமா? நீங்கள் இதை எதை தானம் பண்ணாலும் உங்களோட வீட்டு பூஜை அறையில் இதை அனைத்துமே வாங்கி வைத்து அதுக்கப்புறமா இதை கொண்டு போய் நீங்கள் தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய லெவலில் நன்மைகள் வந்து நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.